ஏன் தமிழ் மக்களே உங்கள் பாசத்திற்குரிய பாரத ராஜா ஒரு ஏதோ ஒரு புதிய உலகுக்கு அந்த மாதிரி சொல்ல வரும்போது என் நண்பன் இளையராஜா உலகத்துல நம்ம எதை எதையும் அதிசயமா பார்ப்போம் உலக அதிசயங்கள் எத்தனையோ சொல்லுவான் இன்றைய அதிசயம் அதில் அதிசயம் தாஜ்மஹால் சொல்லுவாங்க இப்படி ஒன்று அதில் இளையராஜா ஒரு பெரிய நினைவு இந்தியாவிலேயே இதுவரையிலும் நம் நானும் சினிமா கலைஞர் நான் எத்தனையோ மியூசிக் ஷேர்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஆனால் அவன் இருந்து நான் கூடவே வந்தேன் அது என்ன சக்தியோ அவனுக்கு அவன் கண்ணை பாருங்க ஒரு பவர் ஒரு பவர்ஃபுல் ஐஸ் அந்த உடல் மூஞ்சிலிருந்து இப்படி நான் என்னடா மேடின் கருதி நான் பேசவில்லை என்று தவறாக எடுத்து விடாது என்ன நான் இளையராஜா அவர்கள் சொல்லலாம் ஆனால் சொல்ல முடியல தான் எனக்கு சொல்லி பழக அதனால அதை யாரும் தவறாடுங்க சின்ன வயதிலிருந்து நான் ராஜாவை பாக்குறேன் எனக்கு ரொம்ப அதிசயம் பக்கத்துல இருந்து நான் வளர்ந்த நானே அதிசயப்படுறேன் அவன் மூச்சூட இசையாக தான் வெளியேறும் சும்மா அந்த வேலை வச்சு தட்டு தட்டு நம்மளுக்கு இசைச்சு தந்தாங்க ஹார்மோனியை பெற்று நம்ம கீபோர்டு வாசிக்கிறது அந்த ஹார்மோனியை பற்றி என்னையை வாசி வாசி நான் போட்டு துன்புறுத்தி எல்லா விலையும் எழுத்து விடுவேன் அவனும் ட்ரை பண்றான் நல்ல மியூசிக்கெல்லாம் விட்டுருவான் மிடப்பாட்டிங்குது அந்த ஆர்மனியம் ஏ கைவி கைவி அப்ப இருப்பட்டோம் என்ன ஏன்னா எதுவும் உள்ள நொழஞ்சு இந்த மாதிரி சின்ன சின்ன இளையராஜா பங்கேடாக இந்திய மாநிலங்களில் எத்தனை மாநிலங்கள் இருக்கிறதோ அத்தனை ஒன்று சேர்ந்து அவனுக்கு இந்திய அரசாங்கம் ஒரு பெரிய விழா நடத்த வேண்டும் அன்னைக்கு நான் அந்த விழாவில் கலந்துக்கணும் ஒரு ஆசை அது ஒரு தூய்மையான சட்ட தூய்மையான மூஞ்சி இப்படி என் கூட தான் இருந்த எப்படி இப்படி ஒரு ஞானம் வந்துச்சு சின்ன வயசுலேயே ஞானம் நான் எல்லா இடங்களும் சொல்லுவேன் அந்த காலத்து என்ன அந்த காலத்துலேயே ஒரு ச ஒரு கம்பியை போட்டுக்குவோம் இதில் கட்டுவான் இந்த கம்பி இங்கே போய் கட்டுவோம் ஒரு பூட்டு எடுத்துக்குவோம் நல்லா கவனிங்க இதெல்லாம் ஏற்கனவே சொல்லிட்டு டங்கின்னு ஒரு தட்டுவான் இது வைப்ரேஷனில் இந்த ஸ்ட்ரிங் இப்படி போகும்ல ஒரு அதிசய பிறவின்னு மடிநாருக்க சொல்லலாம் உண்மையிலேயே ஒரு அதிசய பிறவி காலங்களால் எத்தனைக்கு நூற்றாண்டுகள் ஆனாலும் இந்திய மாநிலமும் தமிழ் மாநிலமும் இளையராஜாவை மறக்க முடியாது நானே அசது குவினதான் ஒரு பெத்த தாய் அப்படினுக்கு பிள்ளையா அவங்களுக்கே அதிசயப்பட படம் அது அதுபோல ஒரு நண்பனாகவும் எனக்கு தெரியல உன்னை பற்றி பேசுறது கூட எனக்கு அருகே இருக்கான்னு தெரியல கிரேட் இளையராஜா இது எப்படி ரொம்ப கஷ்டம் இந்த படம் பண்றது ரொம்ப ஆராய்ச்சி வெண்ணி பண்ணணும் அவனோடு இருந்து வளர்ந்து ஒவ்வொன்றையும் கவலை சேரும் பெரிய பொக்கிஷமாக வர வேண்டும் ஒரு சினிமா மாதிரி வரக்கூடாது இந்தியாவில் மிகப்பெரிய பொக்கிஷம் இளையராஜா அதுதான் தனுசு எனக்கு ஆச்சரியம் எப்படி கடவுள் போய் இப்படி சேர்த்துகிறார் நான் ரொம்ப அதிசயப்படுகுவேன் தனுசு அய்யோய் எப்படி எடுக்கிறதா எடுக்கிறடா இயக்குநர்களா எடுக்கிறடா நான் எடுக்கிறடா எந்த எதுக்கும் கட்டுப்படாமல் எல்லாமே கூட வேலை செஞ்சேன் மிரண்டு போயிடுச்சு அதே மனிதாபிமான திரைவு சரியா கடவுள் கொண்ட சேத்திரக்காரன் பாருங்க இளையராஜாவின் தனுஷம் ஏன்னா ஏதோ நடக்க இருக்கிறது இது மிகப்பெரிய விஷயமாக இது நாடகம் இருக்கிறது அதனால ரெண்டு பேரையும் கட்டவுள் கூட உட்கார வச்சுட்டார் ரொம்ப பேசக்கூடாது கூடாது பற்றி பத்தி பொழுங்க ஏன்னா தெரிஞ்சது தானே என் காசிக்கிட்டே இருக்கணும் தேவில் பூ அவங்க நிரூபித்து காட்டுவாங்க பாரதி ராஜா என்ன இந்த ராஜா வந்து இந்த ராஜாவுக்கு இப்படித்தான் யார் ராஜாவா ே தோத்துனாங்க இந்த ராஜா மட்டும் தான் ஜெயிப்போம் அது ஒரு பாட்டு ஒன்று போடுவான் ராஜா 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 இந்த ராஜா தூக்காது அது என்ன எனக்கா தூக்காத தூக்காறு எங்கூர்னோம் கிரேட் மேன் வெற்றி பாரணையெல்லாம் ரொம்ப அசட்டாக நினைக்கிறது தனுசி வெற்றி பார்க்கலாம் இந்த நாட்டுடைய ஒரு பெரிய கலை உலோகத்துடைய அசன் இளையராஜாட்டில் வந்து உக்காந்து இருக்காங்கன்னா எனக்கு இளையராஜாட்டில் போய் உட்காந்து அவன் அங்கே இல்லைங்க ரொம்ப அற்புதமாக இருக்குது கேட்பான் ரொம்ப அற்புதமாக இருக்கு நம்ம சொல்லி பார்ப்போம் ஏன்னா அற்புதம் எல்லா பாட்டும் சூப்பர் ஆ

மலையாளங்கள் அது இது இருக்காரு பாரதி ராஜா கூப்பிட்டு ஏன்னா கலைகள் இல்லையா கூப்பிட்டு இந்த மாதிரி கேரக்டர் எல்லாத்துலையும் இந்த ட்ரெஸ்ஸு எப்படி இருக்கணும் காக்கி ஜட்டைக்காய் மாதிரி நடைய அவங்க கொடுத்த நடனம் அதில் டென்ட் லக்கடி அடி டெங்கு ஒரு நட கடவுள் நான் எவ்வளவு பெரிய பாக்கிய சாயுவேன் கமல் கூட சேர்ந்து விளைச்சேன் தனுசு கூட வெற்றி மாறையும் நான்தான் லைக்கிறோம் நான்தான் அந்த பதினாலு இல்லை ஒரு நடப்பான் எவனாவது எல்லா ஹீரோ ஒரு பாப்புலர் ஹீரோ எல்லாத்தையும் கல்வி போட்டு ஒரு கோழம் மட்டும் தான் கொடுத்தேன் அவன் ஒன்றுமே சொல்லலை என்ன பண்ண என்ன கட்டணமா இல்லை அது துணுமா சொல்லணும் அந்த துணிச்சல் கலைஞர்கள் அவன மாதிரி துணிச்சலான கலைஞர் சாக்ரிஃபைஸ் கலைகள் கிடையாது ஏதோ ஒரு கேரக்டர் பண்ணுறதில்ல அந்த ஆள் அதை இங்கே வந்தோம் அந்த பத்து செகண்டில் உள்ள நுழைஞ்சி நமக்கே தெரியாத ஒரு டைமெண்ட் சொல்லுவோம் நம்ம இப்படி நினச்சிட்டுருப்போம் ஆத்தாவையும் காசு கொடுன்னு எப்படி சொல்லுது நம்ம வேறு மாதிரி சொல்லி கொடுப்போம் அவன் ஏன் காசு போனேன்னு சொல்லுங்க சார் அதில் சேஞ்சஸ் பண்ணுவோமா இந்த ஸ்லங்கே வேணாம உச்சரிப்பு அத்தகைய பெருங்கலைஞன் இளையராஜா கமலஹாசன் தனுஷ் வெற்றிமாறன் எல்லாமே எல்லாம் பெரிய பெரிய ஆட்களாக தான் மிகச்சிறப்பாக இந்த படம் வந்து த வேர்ல்டு ரெக்கார்ட் ஃப்ரம் தமிழ் இந்த வேர்ல்டு ரெக்கார்டு ஃப்ரம் தமிழ் வந்து ஒரு ஜாப்பனீஸ்காரன் பார்க்கணும் சீனாக்காரன் பார்க்கணும் அமெரிக்கன்ஸ் பார்க்கணும் எல்லா பேரும் இந்த படத்தை பார்க்கணும் இது வெற்றி அடைய நம்ம வாழ்த்துக்குற வார்த்தைகள் இல்லை தெர் இஸ் நோ வேர்ஸ் டு கேட்ச் அண்ட் டெல் என்ன வார்த்தைகளை வசமாக இழுத்து பிடித்து சொல்ல தெரியவில்லை இன்னை ஊடக உடம்புக்கு முடியல சரி இப்போ வந்துடும் ஏன்னா இளையராஜ் நான் எப்படிலாம் வீட்டில் படுக்க முடியும் எது நிற்க நடவுலாம் காட்டிகிட்டுதான் வந்தேன் எனக்கு உடம்பாட்டாங்க நடக்க மாட்டேன் மேலே ஏறும்போது காட்டி கொடுத்துருவாங்க உனக்கு உடம்பு சரி பிள்ளைங்க நடந்து காட்டுறேன் நடந்து காட்டிட்டு அப்புறம் தாங்க வந்தேன் அதே மாதிரி காசு வந்து சார் வேண என் கடைசி மூச்சு இருக்கும் வரை சினிமாவில் நான் திங்காக வர வேண்டும் என்று நினைப்போம் அதனால தயவு செய்து எந்த சூழ்நிலையிலும் பாரதிராஜா தன்னை இழக்க மாட்டார் அப்படின்னு நினைச்சுக்க அவசியம் ஐ லவ் தி சினிமா எனக்கு வேற என்ன அறிவு ஒன்றும் தெரியாது சினிமா அவத்தர ஒண்ணுமே தெரியாது அதுலயும் போனா தான் எனக்கு மரணம் அதனால டோன்ட் ஃபீல் ஃபார் மீ ஐ ஓகே

அவன் அருள்மாதேஷ் எப்போ ஒரு டைப்பான ஆளு டைரக்டருக்கான அய்யோயோயோயோ அவன் குலகாரன் குலகாரம் நீங்கள் அவன் படம் பாருங்க குலகோரின் தெரியும் அற்புதமான டைரக்டர் நான் எப்படி அவனுக்கு இவ்வளோ அவர் நாங்கள் வந்து இத்தனை படம் பண்ணிட்டோம் டைரக்டர் வந்துட்டோம் ஆனால் வித் அருண் அருள் உன்னுடைய கூட்டணி அற்புதமாக இருக்கிறது மிகப்பெரிய உலக ரெக்கார்டு வேர்ல்டு ரெக்கார்டாக இது திகழ வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி